Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, idli தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான kathirikkai masiyal தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கர் வச்சுருக்கேன். இதில் நான் பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் பெரிய தக்காளி 4 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நம்ம புளி சேர்த்த போகிறதில்ல, அதனால் தக்காளி தான் அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. நான் கத்திரிக்காய் ஒரு 200 கிராம் அளவுக்கு கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டிங்கன்னா கருத்து போகாது. தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர்லேருந்து எடுத்துட்டேன், நல்லா வெந்திருக்குது. இப்போ தண்ணி நம்ம கொஞ்சம் வடிச்சிக்கலாம், அப்போ தான் கடைய முடியும். இப்போ நான் ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தண்ணி இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து வச்சுருக்கேன், அதை போட்டு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. நான் 5-6 சின்ன வெங்காயம் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் 2 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு, சின்ன வெங்காயம் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை வெங்காயம் இல்லைன்னா அப்படியே கூட தாளிப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிறது தான். இப்போ இது வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம அந்த கடைஞ்ச கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இல்லை கொதிக்க வைக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி பசுறு வர மாதிரி வரும். இப்போ நான் இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லியில் போட்டு இறக்கணும். நம்ம சூப்பரான idli dosa க்கு கத்திரிக்காய் மசியல் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.